கச்சேரி நடத்துவாங்க.
ஒரு ஒரு நாள் கூத்துக்கு
ஆமா, கீழ் மண்டபத்துல அன்னதானம் நடக்கும்.
பத்து லட்சம் ரூபாய் செலவழிக்காங்க ஒரு நாள் கல்யாணம் முடிக்க.
ஆமா, பிறகு
லேசா பார்த்தாலும் பத்து லட்சம் ரூபாய் வருது.
ஆமா வந்துரும் வந்துரும்.
சண்டாமலை என்ன, ட்ரிம்ஸ் என்ன, எப்ப அவ்வளவு ஒரு ஆடாம்பரம்.
என்ன ட்ரிம்ஸ் என்ன, இப்ப ஜெகஜோதியா நடக்கும் கல்யாணம்.
ஒரு நாள் கூத்துக்கு அவ்வளவு தேவையா?
தேவையில்லைதான்.
அதே போலவே இந்த சித்திரமன்னனானவர் அந்த மாமனிடத்துல சொல்கிறார், எப்ப பந்தல் போட வேண்டாம், சுவாரி வேறு வைக்க வேண்டாம், யாரையும் கூப்பிட வேண்டாம், இப்பவுமே கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
சரி, நான் சொல்லிக்கிட்டேன், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். உடனே கல்யாணம் தாலி கட்டி விளக்கு முகத்துல வச்சு தாலி கட்டி பொண்ணு மாப்பிளைய அனுப்பிடுவோம் ஐயா.
ஏ அனுப்பிடுவோம், போய் எதுக்கு போட்டு கடத்திட்டு கிடக்கும், என்ன அப்படிங்க வெத்தலை பாக்க அப்படின்னு சொல்லி இந்த சித்திரவள்ளி பெண்ணுடைய மனமுடித்தியா ஒரு புத்திரை பாலகன் எப்படி வருகிறான் தெரியுமா?
ஏன் போட்டு செலவு பண்ணிட்டு கிடக்கு? ஆமா சொல்லி நான் மனமுடித்து எப்படி வருகின்றார்?
ஒரு புத்திரை பாலகன் தான் ஐயா, பொறுப்பு தீர பாலகன் தான் இந்த சித்திரை நாட்டு தான் காட வந்து இந்த பொறுப்பு தீர பாலகன் தான் இந்த சித்திரவள்ளி கை பிடித்து ஐயா கிட்டு இருந்தா பட்டானி ஆத்மா ஐயா அழகுடனே வாராரு. ஐயா மனமுடிந்த குருபோத்தேரு ஐயா மகிழ்வுடனே வாழும் போது ஐயா மன்னவர் மனைவியோமா, ஏ மன்னவர் மனைவியோமா, ஏ மகிழுடனே ஆண்டு வாரார்.
ஏ மன்னவரும் மனைவியுமா அவர்கள் மகிழ்வுடனே ஆண்டுவாரோ.
இந்த மனமுடிந்த குருபோத்தேரு இந்த சித்திரவள்ளி பெண்கோடையா என் மனமுடிந்த மூன்றே மாதம் இந்த மூன்று நல்ல மாதத்தேல இந்த அஞ்சனையல் பெண்கோடியா என் மாண்டு தானே தான் மாடேந்தா இந்த சித்திரவள்ளி பெண்கோடியா ஏ சித்திரவள்ளி பெண்கோடியா அங்கே சிறப்புடனே யாது செய்வா.
ஏ சித்திரவல்லி பெண்கோடியா, அம்மா சிறப்புடனே யாது செய்வார்.
இந்த சித்திரவள்ளி பெண்கோடியா என் மனமுடிந்த குருபோத்தேர் இந்த திட்டிந்தா பட்டான இந்த அந்துகன் மாமோனியும் என் கண்ணு ரெண்டும் தெரியாம என் பன்னிரெண்டு வருடகால் என் கேப்ப கூல காட்சி கொண்டு ஏ கேப்ப கூல காட்சி கொண்டு இந்த சித்திரவள்ளி கை கொடுப்பார்.
அப்படி மனம் முடிஞ்ச கையோட அப்படி வாராரு குருபத்திரை. அப்ப குருபத்திரை வந்த உடனே கல்யாணம் முடிஞ்சு மூணே மாசம் தான் ஆச்சு.
வந்த உடனே மூணே மாசம் தான் ஆச்சு.
மூணு மாசத்துல
என்ன ஆச்சு?
சரி, மூணாவது மாதத்துல என்னதான் நடக்கு?
யாரு மண்டு போனா? அஞ்சனையார் பெண்ணுடைய மாமியார் இருக்கா பாருங்க.
மாமியார் மூணாவது மாசத்துல போயிட்டா, மண்ணுக்கு போயிட்டா.
மூணே மாசத்துல தூக்கியாச்சு.
அதே அந்த மூல ராசி வந்து அப்படி படுத்துது.
ஐயோ.
ஆமா,
சரிதானே? ஒரு விக்கெட் அவுட்டு அவுட்டு.
ஒரு விக்கெட் அவுட்டு.
சரி, என்னாச்சு?
அப்போ மூன்றே மாசத்துல மாமியார் இறந்து போயாச்சு.
மாமியார் இல்ல, மாமியார் இல்ல.
மாமியார் இறந்து போன உடனே, அதாவது இப்பெல்லாம் கல்யாணம் முடிச்சு போன உடனே பெண்ணளவா யோசிப்பா, அந்த வீட்டுல மாமியார் இருக்கப்படாதான்.
சரி, என்னதாயி என்ன யோசிப்பா? மாமியார் கூட ஐயா நல்லா கேளுங்க, மணியை பாருங்க.
கல்யாணம் முடிக்க முடிக்க பொண்ணு நினைக்க அப்படி
என்ன நினைக்க?
ஆமா,
மாமியா இருக்கக்கூடாது, மாமன் இருக்கக்கூடாது, கொழுந்த இருக்கக்கூடாது, எந்த இடைஞ்சலுமே இருக்கக்கூடாது.
மாமியார் இருக்கப்படாதான், நாத்தனார் கொடுமை இருக்கப்படாது, மைனி கொடுமை இருக்கப்படாது. அப்ப யாருதான் இருப்பா?
மாமா மாமியா இல்லைன்னா மாப்பிள்ளை என்ன மானத்துல இருந்தா விழுவாரு?
வானத்துல இருந்தா வருவாரு.
எப்படி மாப்பிள்ளை எப்படி கிடைக்கும் பிறகு?
ஆமா
பெத்த தாயி தாப்பு இருந்தா தானே மாப்பிள்ளை மாப்பிள்ளை கிடைப்பாரு.
ஆமா.
மா மாமா மாமியா இல்லாம இப்போ மாப்பிள்ளை எங்க பார்க்க முடியும்?
அதாவது ஒரு வீட்டுல வயசான ஆள் இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு நாலு வார்த்தை நல்லது நல்லது சொல்லும், ஒரு நல்லது கெட்டதுக்கு நிக்கும்.
ஆமா சொல்லும், ஒரு தெரியாத காரியத்தை சொல்லி கொடுப்பாங்க.
அதாவது இருக்கும்போது யாருடைய அருமையும் தெரியாது, போன பிறகு அதோட அருமை தெரியும்.
இருக்கும்போது தெரியாது, அவங்க போன பிறகுதான் தெரியும்.
ஆமா,
ஐயோ நம்ம பெரிய ஒரு பெரிய ஒரு இழப்பு இழந்துட்டாங்க.
சரி,
ஆ தெரியும் தெரியும், நினைச்சு பார்க்கணும்.
தெரியணும்ல.
சரி, ஆ ஆமா,
இப்போ மூணே மாசத்துல இந்த அஞ்சனையா வெண்முடியால் மாண்டு மடிந்தார்.
மாண்டு மடிந்தா.
மாண்டு மடிஞ்ச உடனே இந்த அந்தகன் மாமனிக்கு கண்ணு தெரியாம போச்சு.
சரி,
கண்ணு தெரியாதுன்னா
ஐயா. சரி, விழிகள் குருடாச்சு.
ஆ
கண்ணு திறந்து பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும்,
ஆ
சரி,
ஆனா கண்ணு தெரியாது.
அதே போல வெளிநாட்டு குருடு
விழிகள் குருடு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கண்ணு முழிச்சாலதான் இருக்கும்,
முழிச்சாலும் இப்படி என்னதான் பார்த்த மாதிரி ஆள் இருக்கும், இந்த சூரியவம்சம் படத்துல மாதிரி, ஆனா கண்ணு தெரியாது.
ஆனா கண்ணு தெரியாது. ஆமா தெரியாது.
சரி,
ஆறு மணி ஆயிட்டுனா கண்ணு தெரியாது அந்த கதை.
ஆ சரி,
அப்போ இந்த அந்தகன் மாமனிக்கோ கண் பார்வை இழந்து போச்சு.
இழந்து போச்சு.
உடனே பார்த்தா சித்திரவள்ளி, இனிமே இவருக்கு சுவாரி கறி போட்டு நம்ம ஆக்கணும்னு சொன்னா இவன் படுத்துட்டு படுத்து தின்னுட்டு தின்னுட்டு கொரட்டை விட்டுட்டு கிடப்பாரு.
சித்திரவல்லி அப்படின்னா கிடப்பாரு.
இவரை பத்தி அடைக்க நம்மளால முடியாது.
நம்ம சோத்தை ஆக்கி தான் போடலாம், வயிற்று சோத்தை ஆக்கி போடலாம்.
ஆ சரி,
ரெண்டாவது நம்ம அள்ளி போட முடியுமா அவருக்கு?
அள்ளி விட முடியாதுல்ல.
சாப்பிட்ட மனுஷன் வந்து வெளியே காட்டார போய் வெளியே போய் பிரார்த்திட்டு வந்தாருன்னா தெரியாது.
ஆ அதாவது கடைசி காலத்துல கையும் காலும் தடமா இருக்கும் போதே பேச்சு சேர்ந்துடணும்.
ஆஹ் சேர்ந்தோம்னு சேர்ந்தணும்,
படுத்த படுக்கையில கிடந்தோம்னு வச்சுக்கோங்க, மாமியார் மருமவா பச்சை தண்ணி கூட கொண்டாந்து தர மாட்டான்.
ஒரு ஆள் நம்மளை பார்க்க மாட்டான். பச்சை தண்ணி நமக்கு கிடைக்காது. அதனால அடுத்தவனுக்கு பாரமா இருக்கக்கூடாது.
அடுத்தவங்களுக்கு பாரமா இந்த உலகத்துல வாழ்ந்தா பத்து பைசா கூட மரியாதை இருக்காது.
கிடையாது கிடையாது.
ஆகையால் அந்த மாமுனிகள் விருகன் குருடாச்சி சண்டாளி சித்திரவல்லியானவள் கேப்பக்கோழை காய்த்து பல நாள் பல வருடமாக கொடுக்கிறார்.
ஆமா, ஆனவள் கொடுக்கல கொடுக்கல, யாருக்கு தெரியாது?
இது யாருக்கு தெரியாது? அங்கே குருபுத்திரனுக்கு தெரியாது. ஒரு நாளே தினத்திலே குருபுத்திரன் சொல்கிறான், அம்மா நான் வேட்டையாடி மாமிசத்தை கொண்டு வந்து மாமிசத்தை கறி சமைத்து சாப்பிடணும், ஆகையால வேட்டைக்கு போயிட்டு வரேன் என்பதாக சொல்லி செல்ல பிள்ளையாகப்பட்ட குருபுத்திர பாலகனானவன் வேட்டையாட வேண்டும் என்று ஆறுமணி வரத்துக்குள்ளே வந்து வேட்டையாடி அந்த மாமிசங்களை எல்லாம் கொண்டு வருகிறான். மாமிசங்களை எல்லாம் கொண்டு வந்து தன்னுடைய மனைவியிடத்திலே கொடுத்து, எவ்வளவு சித்திரவல்லி, நான் வேட்டையாடி வந்தேன் பத்தியா, உடம்பெல்லாம் அசதியா இருக்கு, குளிக்க கொஞ்சம் வெண்ணி போடு, கறியெல்லாம் சமைத்து நம்ம மூணு பேரும் மொத்தமா இருந்து சாப்பிடுவோம்னா பார்த்தாள் சித்திரவல்லி. இவர் வீட்டுல வெண்ணி போட்டு குளிச்சுட்டு இருந்தா அந்திகன் மாமனிக்கு மாமாவுக்கு கேப்பக்கோள் கொடுக்கிற விவரம் தெரிஞ்சு போயிருமே. ஆகையால இன்னும் சற்று நேரத்திலே பெருமாள் சுவாமி பிறவியாக இருக்கின்றார். மெக்கடை சுவாமி ஆலயத்திலே மதிய உச்சி பூஜை நடைபெற இருக்கின்றது. ஆகையால் எல்லாரும் கோயிலுக்கு வாங்க, மெக்கடை சுவாமியுடைய அருணவத்தை பெற வேண்டும் என்று விழா கமிட்டியாளர் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள். இப்படி கணவனை ஆற்றுக்கு அனுப்பிவிட்டு மாமாவுக்கு வயிற்றுக்கு கேப்பக்குள்ள கொடுத்து தாழ்வான திண்ணையில அசைந்து தூங்கும் போது ஆற்றிலே தீர்த்தமாடிய குருபுத்திரன்
ஆமையா குளிச்சுட்டு அவசர அவசரமா வாடா.
அப்படி இந்த குருபுத்திர பாலகனானவன் சித்திரவள்ளி பெண்ணிடத்திலே என்ன சொல்கிறான் தெரியுமா?
ஆனவன் என்ன சொன்னான்?
குருபுத்திரன் பாலகந்தா, இந்த குருபுத்திரன் பாலகந்தா,
அழகந்தான் அழகந்தான்
அடி அம்மா சித்திரவள்ளி, நீ
இந்திராவல்லி
சித்திரவல்லியே
என்னுடைய வார்த்தை கேளு, ஐயா கரிய செய்து சமைச்சு வச்ச இந்த சித்திரவள்ளி பெண்கோடியார் ஐயா எந்த நப்பா அந்துகனியா ஐயா அப்பாவை அழைக்க வேணும் ஐயா என்று சொல்லி குருபோத்தீர
வார்த்தை கேளு, வார்த்தை வைக்க ஓடியா அழைக்க வேணும்.
குருபுத்திரே
இந்த சித்திரவல்லி இடமாதியில இடமாதியில இந்த குருபுத்திரே யாது சொல்வார் யாது சொல்வார்.
இடமதிலே
அப்படி இந்த குருபுத்திர பாலகனானவன்,
ஆமா
அப்போ
எடி சித்திரவல்லி கறியெல்லாம் எடுத்து போய் மூணு பேர் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது சொல்லுதாரு, எங்க அப்பா அந்தகன் மாமனி சாப்பிட்டாரா?
அம்மா, முதல்ல இலைய போடு சொல்லும் பொழுது அவர் அப்படியே சாப்பிட்டாரு.
அவர் அப்படியே சாப்பிட்டு உறங்குதாரு, நீ வந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குருபுத்திர பாலகனானவன் கரிசை எடுத்துக்கொண்டு அப்பா இடத்துல போய், அப்பா நான் இதை சாப்பிடுங்கப்பா, ஒரு உருண்டை சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி உருட்டி வாயில கொடுக்காரு.
பேசாம சாப்பிடும். அம்மா அம்மா எப்பா ஒரு உருண்டை ஒரு சாப்பாடு சாப்பிடுங்கப்பா. ஆ கொடுத்த உடனே என்ன சொன்னார்?
அந்தகன் மாமனி சொல்லுதாரு, எப்பா குருபுத்திரா, உங்க அம்மா இறந்த நாள் முதலா நான் இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்டதே கிடையாதப்பா.
அப்பா, இந்த நாள் முதலா கிடையாது கிடையாது.
எப்பா என்ன நீங்க இப்படி சொல்றீங்க?
என்ன
அப்ப இந்த சித்திரவள்ளி உங்களுக்கு என்னப்பா கொடுத்தா?
என் பொண்டாட்டி உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலையா?
அப்ப என்ன கொடுத்தா?
என்னத்த கொடுத்தா?
கேப்ப கூழதாம்பா கொடுத்தா.
நீ சண்டால பாதவத்தி
பன்னிரெண்டு வருஷமா உங்களுக்கு கேப்ப குழாப்பா கொடுத்தா.
கேப்பக்குள்ளதான் குடிச்சு வாழ்ந்துட்டு வரப்பா.
அவளுக்கு என்ன செய்தேன்னு மட்டும் பாருங்க.
ஆ இப்ப பாருங்க,
ஏ சித்திரவள்ளி, எங்க அப்பாவுக்கு நீ பன்னெண்டு வருஷமா என்ன கொடுத்த?
என்ன சும்மா இருங்க, என்னங்க சத்தம் போடுறீங்க? உங்க அப்பாவுக்கு அப்படி என்ன கொடுத்தேன்?
என்னத்த கொடுத்த நீ சொல்லேண்ட?
என்ன கொடுத்தேன்னு உங்க அப்பா சொன்னாரு?
கேப்ப குழையா கொடுத்த?
அங்க சும்மா இருங்க, உங்களுக்கு விவரமே தெரிய மாட்டாங்க.
நீங்க வெளுத்து வெளுத்ததெல்லாம் பாலான்னு நினைக்கிறீங்க.
எல்லாம் நல்லதா நினைக்கிய, கொஞ்சம் நான் சொல்லுத காது கொடுத்து கேளுங்க.
அதானே அவசரப்படாம கோவப்படாம பொறுமையா கேளுங்க.
அதாவது உங்க அப்பா இருக்காங்களா, வயசாயிட்டு
ஆ ஆ ம்
சரி சரி, ஆ
ஜீரண சக்தி குறைஞ்சிட்டு, ஆகையால நல்லா பொங்கி பொறிச்சு சாப்பாடு கொடுத்தோம்னா உங்க அப்பாவுக்கு என்ன ஆகும்?
என்ன ஆகும்? திட்டுமுட்டு அடிக்கும்.
திட்டு முட்டை அடிச்சு செத்து போவார்.
சரி,
கூட கொஞ்சம் நாளைக்கு உங்க அப்பா இருக்கணுமா வேண்டாமா?
இருக்கணும்ல.
அதுக்கு தான் நல்லா ஜீரணமாகக்கூடிய கேப்பக்குளம் கொடுத்தேன்.
ஆ என் சித்திரவல்லி, பன்னிரெண்டு வருஷமா நீ புழு வரிச்ச கேப்பக்குள்ள கொடுத்துருக்கட்டி.
என்ன இங்க பாருங்க, கேப்பையில என்ன புழு அரிச்சது புழு அரியாதது.
என்ன?
நல்ல கேப்பையை கொடுத்தா உங்க அப்பாவுக்கு மறுபடியும் சிக்கல் வரும்.
ஆ
சரி,
ஆ வரும்.
இதை அரிச்ச கேப்பையை கொடுத்தோம்னு சொன்னா கூட அஞ்சாறு நாளைக்கு இருப்பாருன்னு சொல்லி நான் தான் கொடுத்தேன்.
கொடுத்தோம்னா நெல்லுச்சோறு சாதம் கொடுத்தோம்னா காலம் கெட்டு போய் கிடக்கு, சுகர் பிரஷர் அதிகமா வருது.
ஆ சரி, ஏகப்பட்ட வியாதியை கிடக்கு.
அதனால கேப்ப கூட கொடுத்தோம்னா அந்த அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லித்தான்.
சரி, ஆமா,
அப்ப இந்த குருபத்திர பாலகனானவன் மனதுக்குள்ள எண்ணுகிறார், என் சித்திரவல்லி,
ஆ
என்ன
எங்க அப்பாக்கு நீ எப்படி பன்னிரெண்டு வருஷமா கேப்பக்குள்ள கொடுத்தியோ அதே போலவே நீ ஒரு பிடி சோத்துக்கு ஏமாந்து நிப்ப போ அப்படின்னு சொல்லி சாபத்தை கொடுத்தார்.
கொடுத்தியோ ஆயா போவ சொல்லி ஆ சாபத்தை கொடுத்தார்.
அதே போலவே இந்த சித்திரவள்ளி குருவிடத்திலே சொல்கிறார், ஏ குருபத்திரா, நீ எனக்கா சாபத்தை கொடுக்க?
என்ன சொன்னார்? மன்னா, நான் உங்களுக்கு துரோகம் பண்ண உங்க அப்பாவுக்கு தான் கேப்ப கால கூட காய்ச்சி கொடுத்தனே தவிர உங்களுக்கு நான் எந்த துரோகமும் செய்யல.
ஆ சரி, அப்படியா?
ஆமா.
அப்ப சொல்லுதா சித்திரவல்லி, நீ எனக்கு சாபம் விடுத, நீ கடைசி காலத்துல உங்க அப்பாக்கு உதவாம நீ இருப்பேன் அப்படின்னு சொல்லி சித்திரவல்லி சாபத்தை கொடுத்தார்.
என்ன? ஆமா ஆமா, சாபத்தை கொடுத்தார்.
அப்படி சாபத்தை வாங்கி கொண்டு இந்த குருபுத்திர பாலகனானவன் அந்துகன் மாமுனியை எப்படி தூக்கி கொண்டு வருகிறார் தெரியுமா?
வாங்கி கொண்டு ஆனவன் எப்படி எப்படி
தித்திந்தா பட்டன இந்த தித்திந்தா பட்டன இந்த குருபுத்திர பாலகன் இந்த அந்துகன் மாமுனிய யா காவடிய கட்டி கொண்டு யா பாசி படந்தாம்மா யா பங்கு நீதே ஓடும்மா யா ஊசி போல உயர்ந்தாம்மா ஐயா ஊசி போல உயர்ந்தம்மா ஐயா ஊத்தி ராஜா காட்டுமா.
ஊசி போல உயர்ந்த மாலை, ஏ ஊசி போல உயர்ந்த மாலை, அது உத்திரராஜம் காட்டு மாலை. ஏ
இந்த குருபு தேர பாலகந்தான் யா காவடியா கட்டி கொண்டு யா வன மலை வணங்காடு யா வயல் பல நாடு வேட்டு இந்த தேவேந்திர பூங்காவேல் இந்த தேவேந்திர பூங்காவேல் ஐயா குருபுத்திரே வாராய்.
வந்தாச்சு வந்தாச்சு.
அப்படி இந்த குருபுத்திர பாலகனானவன் தன் அப்பாவை காவடியாக கட்டிக்கொண்டு தேவேந்திர பூங்காவிலே வரும் பொழுது தேவாந்திர பூங்காவிலே அங்க யார் இருக்கா?
ஆனவன் வரும் பொழுது அம்மா அங்க யார் இருக்கார்?
தசரத பூமான் ஒரே ஒரு யானை வரும்னு சொல்லி அம்பாள் காத்திருக்கிறார்.
நான் காத்திருக்கின்றார்.
அப்படி காத்திருக்கும் பொழுது இந்த குருபுத்திர பாலகனிடத்திலே அந்தகன் மாமுனி, எப்பா குருபுத்திரா, எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, ஒரு தண்ணி கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குருபுத்திர பாலகனானவன் அந்துகன் மாமுனியை பூலாத்தி மரத்திலே காவடியாக அமர்த்தி வைத்துக் கொண்டு, எப்ப இங்க இருங்க, நான் போய் தண்ணி போயிட்டு வரேன்
இருக்கும் பொழுது ஆமா ஆமா, என்ன என்ன நான் தண்ணி தாமல் தண்ணி வேணாப்பா. சரி. ஆனவன் அம்மா நான் வைத்து விட்டு எங்க இருந்தாலும் தண்ணி உங்களுக்கு கோராம நான் வரமாட்டேன் அப்படின்னு பாலகன் எடுத்து
அப்படின்னு சொல்லி இந்த குருபுத்திர பாலகன் கமண்டலத்தை கையில எடுத்து ஆற்றங்கரை ஓரப்பக்கம் வந்தார்.
அந்த
அப்போ அந்த கமண்டலத்திலே தண்ணியை கோதும் போது கடபடா கடபடான்னு சவுண்டு கடிச்சான்.
போரும் பொழுது அந்த கவுண்டர் உள்ள கவுண்டரத்துக்குள்ள தண்ணி உள்ள போகும்போது கடகடா குடுகுடு சத்தம் கேட்டுச்சு.
சரி, அப்ப கேட்ட உடனே தசரத பூமான் பார்த்தார்.
சரி
சரி
தப்பி போன யானை தான் வந்துட்டுன்னு சொல்லி பானத்தை எடுத்து தொடுத்து விட்டான் தசரத பூமான்.
அப்படின்னு தான் போட்டார்.
அப்படி இந்த பானமானது குருபுத்திரன் மார்பதிலே பாய்ந்தது.
மார்பிலே பாய்ந்தது.
தன்னை குருபுத்திர பாலகன் அப்படியே அந்த இடத்திலே மாண்டு படுத்து விட்டார்.
அப்படியே மல்லாக விழுந்து மாண்டு மடிந்து விட்டார்.
அப்படி குத்து உயிருமா கொலை உயிருமா கிடக்கும் பொழுது அந்த குருபத்திர பாலகனானவன் அந்த ரத்தத்தை கையில எடுத்து பக்கத்துல ஒரு பாறை, அந்த பாறையில எழுதுகிறார்.
கிடக்கும் போது ஆனவன் எடுத்து ஆமா பக்கத்துல ஆள் இருந்தா சொல்லுவான், ஐயா என்ன நான் என்ன ரொம்ப இப்படி ஆகிப்போச்சு, எங்க அப்பாவும் அம்மாவும் ஊராட்சி மரத்துல இருக்காங்க, எங்க அப்பா அம்மாவும் கண்ணு தெரியாது, அதனால தண்ணியை கொண்டு கொடுத்துக்கிட்டு ஆள் பக்கத்துல இருந்தா சொல்லுவான்.
ஆ சரி ஆ சரி ஆ அப்போ சரி, அப்ப இந்த குருபுத்திர பாலகனானவன் தன் ரத்தத்தை கையில எடுத்து, என்னை கொன்றது யாராக இருந்தாலும் பரவாயில்லை, எங்க அப்பாவுக்கு தண்ணி கொண்டு கொடுக்கவும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்ச உடனே உடனே தசரத பூமான் ஓடி வருகிறார்.
இங்க ஆளே கிடையாது. ஆனவன் எடுத்து ஆ பரவாயில்லை, நான் கொடுக்கவும் எழுதி வைத்த போது வருகிறார்.
ஐயோ, யார் பெற்ற பிள்ளையா தெரியவில்லையே, நம்ம பாவத்தை தொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி எழுத வசனத்தை பார்த்தாரு.
அநியாயம் நம்ம கொண்டுட்டோமே, ஆ கொடுத்துட்டோமே. ஆமா பார்த்தபோது வாங்கி எங்க வரான்?
எழுத வசனத்தை பார்த்த உடனே தண்ணியை கமண்டலத்தை கையில ஓக்கி யார்கிட்ட வர்றாரு? அந்துகன் மாமனிடத்துல வருகிறார்.
வருகிறார்.
எப்படி வருகிறார் தெரியுமா?
எப்படி எப்படி?
அந்துகன் இடமாதேல.